நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ஏன் வீடியோவே நீங்கள் போடலை, அப்புறம் என்னாச்சுங்க சிஸ்டர், கொரியர் போடலை அப்படின்ட்டு நிறைய என்கொயரிஸ் வந்துருந்துச்சு. என்ன ரீசன்னா, அம்மாவுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குங்க. அதனால் நான் திருப்பூர் வந்துட்டேன். கொஞ்சம் திடீர்னு கிளம்பி வர மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. அதனால் கிளம்பி வந்துட்டேன். இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் ஒரு 1 வீக் அந்த மாதிரி ஆகுங்க. நிறைய பேர் கொரியர்லாம் கேட்டிருந்தீங்க. அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு வரக்கு எனக்கு ஒரு 1 வீக் மேலே ஆகும். ஸோ ஒருவேளை அமௌண்ட் ரிட்டர்ன் வேணும் அப்படின்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள், ரிட்டர்ன் போட்டு விட்றேன். அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள், நான் போட்டு விட்றேன். சரிங்களா? என்னோடய சூழ்நிலையில் என்னால் வீடியோ எதுவும் போட முடியல, யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ண முடியல. நிறைய பேர் மெசேஜ் பண்ணிவிட்டு கால் பண்ணிட்டும் இருந்தீங்க. என்னால் எதுவுமே வந்து யாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சு போச்சு. கண்டிப்பாக அடுத்த வாரத்துலேருந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோவில் பார்க்குறதெல்லாம் அம்மா காம்பவுண்டில் இருக்கிற செடிகள் ஒவ்வொன்றா இருக்கும், அதிகமாகலாம் இல்லை. ஒரு 3 அரசாணிக்காய் அந்த இடத்துல தொங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் வேறு போட்டு விட்டுருந்தாங்க. அப்புறம் ஒரு முருங்கை மரம் இருக்குங்க. அதில் எல்லாம் வந்து நான் இருக்கும்போதுலேருந்தே இப்போ வரைக்குமே வந்து எப்பயுமே முருங்கைக்காய் இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் வந்து ஒரு 100, 150, 200க்கு மேலே வந்து அப்படியே முருங்கைக்காய் தொங்கிட்டு இருக்கும். நான் ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னா சிவப்பு மருதாணி விதைகள் அப்புறம் சில மூலிகை செடிகள்லாம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் அடுத்த வாரத்தில் போட்டு விட்டுட்டு நான் பில்லும் அனுப்பிடுறேன். சரிங்களா? ஒருவேளை யாருக்காவது அவசரம் இல்லை வேண்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜிபேலேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. அதை பார்த்துட்டு நான் அமௌண்ட் ரிட்டர்ன் போட்டு விட்றேன். சரிங்களா? இதுதான் ரீசன். இதனால தான் வந்து வீடியோவும் போட முடியல, யார் மெசேஜுக்கும் ரிப்ளை கொடுக்க முடியலைங்க.